Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. ஆவி பிரிந்தது அப்படின்னு தமிழில் சொல்கிறோம்ல, அதை இங்கிலீஷில் அப்படியே சொல்கிறாங்க, கிவ் அப் த கோஸ்ட் அப்படிங்கிற ஒரு இடியமேட்டிக் எக்ஸ்பிரஷனாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க கூடுதலாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு முயற்சியை கைவிடுதல், இல்லை இனிமேல் ஆகாது, அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாது அப்படின்னு அதுலேருந்து வெளியேறுதல், இந்த மாதிரியான விஷயத்துக்கும் கிவ் அப் த கோஸ்ட் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. இப்போ for example, my old laptop finally gave up the ghost. என்னோட பழைய லேப்டாப்பு கடைசியில் அது பாட்டுக்கு செத்து போச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது சீஸ் டு ஃபங்க்ஷன் அப்படின்னு அர்த்தம். She gave up the ghost of her dream to become a doctor. அவ டாக்டர் ஆகணுங்கிற அந்த கனவை அவ விட்டுட்டா. இந்த இடத்துல இந்த கோஸ்ட்டுங்கிறத சேர்க்கவே வேண்டியில்லை. Simply she gave up the dream of becoming a doctor அப்படின்னு சொன்னாலே போதும். இப்போ ஃபைனலாக the patient's heart gave up the ghost and she passed away peacefully. அவருடைய இதயத்தின் ஆவி பிரிந்து விட்டது, அவ அமைதியான முறையில் இறந்து போனார், உயிர் நீத்தார். இதுதான். அப்ப அந்த give up the ghost அப்படின்னா என்னன்னா, ஆவி அப்படிங்கிற அந்த தமிழ் மொழிபெயர்ப்புல அதை நாம பயன்படுத்துகிற அதே வகையிலே ஆங்கிலத்திலையும் பயன்படுத்துகிறார்கள். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதை உருவகமாக, ஃபிகரேட்டிவாக வேறு வேறு இடங்களிலும் பயன்படுத்துகிறார்கள். அந்த எல்லா யூசேஜையும் நம்ம பார்த்தோம். அதுதான் இன்றைய பதிவு.